கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியின் இடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய சொந்த தேசத்திலேயே நாங்கள் வேறு பிரிக்கப்பட்ட ஒரு கூட்டமாய் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள், உலக நடை வழக்கங்களுக்கு நாங்கள் வேறு பிரிக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி என சொல்லப்படும் பொழுது நாங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய சாபம், உலகத்தில் இருக்கக்கூடிய அக்கிரமம், உலகத்தில் இருக்கக்கூடிய பாவம், இந்த காரியங்களுக்கு நாங்கள் விலக்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். அத்தோடு ராஜரீக ஆசாரிய கூட்டம், அதாவது தேவனுடைய அதிகாரத்தை சுமக்கிற ஒரு கூட்டமாகவும் தேவனுடைய சமூகத்தை எப்பொழுதும் அண்டக்கூடிய ஒரு கிருபை பெற்ற ஜனமாயிருக்கிறோம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஜாதி என சொல்லப்படும் பொழுது நாங்கள் தேவராஜ்யத்துக்கு உரியவர்கள். இந்த உலக காரியங்கள், உலக கவலைகள், உலக ஆசாபாசங்கள் இவற்றுக்கு எல்லாம் நாங்கள் விலக்கப்பட்டவர். பிரியமானவர்களே, அவருக்கு சொந்த ஜனமாயிருக்கிறோம் என்று சொல்லப்படும் பொழுது உலகத்திலே இருந்தாலும் நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு ஜனக்கூட்டம். அதாவது ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு பரிசுத்த ஆவியின் முத்திரையை பெற்ற தேவனுடைய அடையாளத்தை கொண்ட ஒரு ஜனக்கூட்டம், தேவனுடைய சாயலை கொண்ட ஒரு ஜனக்கூட்டம். பிரியமானவர்களே, உங்களுக்கு மொராவியன் மிஷன் என்ற ஒரு ஊழிய ஸ்தாபனத்தை குறித்து அறிந்திருப்பீர்கள். பதினேழாம் நூற்றாண்டிலே மிகவும் பிரபலமாய் காணப்பட்ட ஒரு மிஷன் ஸ்தாபனம். அதாவது ஒரு சிறிய கூட்டம், ஒரு சிறிய ஜனக்கூட்டம், ஒரு சிறிய கோத்திரம் என்று சொல்லலாம். ஜெர்மனி தேசத்திலே ஹேரன்ஹட் என்ற பகுதியிலே இவர்கள் வசித்து வந்தார்கள். அந்த நாட்களிலே இருந்த கிறிஸ்தவர்கள் மத்தியிலே கூட இவர்கள் ஒரு வித்தியாசமான கூட்டமாக பார்க்கப்பட்டார்கள். மிகவும் கிறிஸ்துவுக்குள் இவர்கள் மிகவும் துரிதமானவர்களாக பார்க்கப்பட்டார்கள். அந்த நாட்களிலே இருந்த ஜெபங்களுக்கு மிகவும் பெயர் போன ஒரு கோத்திரமாய் இவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். ஏனென்றால் இருபத்தி நான்கு மணி நேர சங்கிலி ஜெபம் என்று சொல்லப்படும் பொழுது இந்த சங்கிலி ஜெபம் கிட்டத்தட்ட இந்த கோத்திரத்தின் மத்தியிலே நூறு வருடங்கள் தொடர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. Praise the Lord. நூறு வருடங்கள் விடாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஜெபிக்கிற ஒரு சங்கிலி ஜெப தொடர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இவர்கள் சுவிசேஷமானது அறிவிக்கப்படாத எல்லா இடங்களுக்கும் அறிவிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பாரம் உள்ள ஒரு சந்ததியாக இவர்கள் பார்க்கப்பட்டார். அற்புதத்தை பாருங்கள். அந்த நாட்களிலே ரெண்டு மோராவியன் வாலிபர்கள் அங்கே அங்கே ஆப்பிரிக்க ஜனங்கள் மேற்கிந்திய தீவுகளிலே அடிமைகளாக விற்கப்படுகிறதை கேள்விப்பட்டார்கள். அந்த ஜனங்களுக்கு கர்த்தருடைய சுவிசேஷம் கூட அறிவிக்கப்படாமல் அவர்கள் மிகவும் அடிமைத்தனத்துக்குள்ளே நடத்தப்படுகிறதாக இவர்கள் கேள்விப்பட்டார்கள். அதாவது ஒரு சாதாரண மனுஷனுக்கு கிடைக்கக்கூடிய மனிதாபிமானமான உதவிகள் கூட அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை குறித்து மிகவும் மனவருந்தினார்கள். இவர்கள் என்ன செய்தார்கள்? தங்களை அடிமைகளாக விற்க ஒப்பு கொடுத்தார்கள். விற்க ஒப்பு கொடுத்து இந்த தீவுகளுக்கு போய் அந்த தீவுகள் மத்தியிலே அடிமைகளாக விற்கப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே கர்த்தருடைய சுவிசேஷத்தை கொண்டு சென்றார். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி மிகவும் பெரிய பிரபலமான சபையிலிருந்து இவர்கள் தெரிந்து கொள்ளப்படவில்லை. ஒரு சாதாரணமான ஒரு ஜனக்கூட்டத்தின் மத்தியிலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். பாருங்க, ராஜரீக ஆசாரியர்கள் என்று சொல்லப்படும் பொழுது அவர்கள் ஆலயங்களிலே நின்று ஆசாரியத்துவத்தை செய்யவில்லை. மாறாக அடிமைகள் விற்கப்படுகிற இடங்களிலே போய் கர்த்தருடைய சுவிசேஷத்தையும் ஆராதனையும் வசனத்தையும் கொடுத்து ஆசாரிய ஊழியத்தை செய்தார். பிரியமானவர்களே, பரிசுத்த ஜாதி என்று சொல்லப்படும் பொழுது உங்களுக்கு தெரியும் ஜெர்மனி தேசத்திலே எப்படிப்பட்ட பாவங்கள் இருக்கிறது என்று. ஆனால் அந்த ஜனக்கூட்டத்தின் மத்தியிலிருந்து ஒரு வேறு பிரிக்கப்பட்ட ஒரு ஜனம், Praise the Lord, அவருக்கு சொந்த ஜனம் என்று சொல்லப்படும் பொழுது அந்த அடிமைகளுக்காக தங்களையே விற்க ஒப்பு கொடுத்து அந்த அடிமைகளுக்கு சுவிசேஷத்தை கொண்டு போகக்கூடிய ஒரு விலையேறப்பட்ட தரிசனம் உள்ள ஜனமாயிருந்தார். Praise the Lord. பிரியமானவர்களே, இந்த சத்தியம் உங்களை அசைத்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த சொல்லப்பட்ட வசனத்தின் பிரகாரம் நாங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, அவருக்கு சொந்த ஜனம். மறவாதீர்கள். இன்று கர்த்தருக்கென்று வேறு பிரிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை தெரிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.